தண்டனைகள் அதிகப்படுத்தினாதான் குற்றங்கள் குறையும்னு சொல்லிட்டு காலகாலமா சொல்லிட்டு வர ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயத்துல தண்டனைகள் வந்து எவ்வளவு வந்து கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சாதி பெருமை இருக்குல்ல, ஆணவ படுகொலைங்கிறோம்ல, நான் பெரிய சாதிங்கிற ஒரு திமிரோட ஒரு பொண்ணு பையனை கொலை செய்கிறது, இந்த மாதிரி வன்புணர்வு கொலைகள், இதுக்கு வந்து சிறை தண்டனை ஏற்புடையதல்ல. நான் 2016 என்னுடைய ஆட்சியின் வரைவில் கொடுத்துருக்கேன். எந்த குற்றத்திற்கும் மரணம் தண்டனையாக இருப்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இந்த குற்றத்திற்கு மரணத்தை தவிர வேற தண்டனை இல்லை. இது எங்கள் கொள்கை முடிவு. இதில் இது வந்து நான் எங்கள் தலைவரை நிறைவேற்றி காட்டினது. அந்த வழியில் பயணிக்கிற பிள்ளைகள் எங்களுக்கு எந்த மரணம் தண்டனையாக இருக்க முடியாது. மரணம் வந்து என்னை தூக்கிலிட்டு கொன்னுட்டீங்கன்னா என்னுடைய தாய் தந்தையர் என்னை நம்பி இருக்கிற உறவுகளுக்கு தான் தண்டனையாக இருக்கும். எனக்கு அது விடுது, நான் முடிவு, அது முடிவு. ஆனால் இந்த மாதிரியான கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த செயல் தொடரக்கூடாத சமூகத்தினா கட்டும் தண்டனை மரணம் தான். இப்போ நான் பல தடவை கூட பேசியிருக்கேன். இப்போ ஒரு 6 வயசு பிள்ளையை நீ வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணிட்டீங்கன்னா அந்த பிள்ளையை எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனை கொன்று அடக்கம் பண்ணதுக்கப்புறம் தூக்கி அடக்கம் பண்ண 2 மரணம். ஸோ எவனும் பயப்படுவான், எவனும் பயப்படுவான். இங்கே அதிகாரமும் காவல்துறையும் ஆதரவு அளிக்காமல் ஒரு ரவுடி உருவாக முடியாது தங்கச்சி. ஒருத்தன் சமூக குற்றச்செயலில் ஈடுபட முடியாது. இவ்வளவு போதைப் பொருள் விற்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். பள்ளிக்கூடம், கல்லூரி வளாகங்கள் எல்லா இடங்களையும் போதைப் பொருள் விற்குது. இது அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரிகளுக்கு தெரியாதுன்னு சொன்னா அது எங்களுக்கு நல்லா தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். உங்களுக்கு தொடர்பு இருக்குது, எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுதான் விற்கிறீங்க. அது வந்து அதுக்கு ஒரு முற்று வைக்கணும்ல. நீங்கள் அரபு நாடுகளில் நீங்கள் பார்த்துருக்கீங்க தங்கச்சி, இந்த மாதிரி பாலியல் குற்றம் செஞ்சவனை நடு சாலையில் வச்சு எல்லாரும் பார்க்க தூக்கில் போடுறத பார்க்குறீங்க. அதனால குறைவாக இருக்குது. நீங்கள் அந்த சோமாலியாவில் ஒருவன் வந்து இந்த மாதிரி வன்புணர்வு செஞ்சிடறான். நீதிபதி நீதிமன்றத்தில் இப்படி தான் நிற்கிறான் குற்றவாளி. இவனுக்கு தண்டனை வந்து மரணம், அதன் உயிர் உறுப்பை அறுத்து வீசி கொலை செய்யணுங்கிறது தண்டனை வலைவலியில் இருக்கு. அந்த தண்டனையை நானே கொடுப்பேன்ட்டு அவரே பிடிச்சி அறுத்து தூக்கி வீசிடுறார். அப்படி இருக்கு வலைவலியில். அதை ஏன் நம்ம பாட்டுனா பயப்படணும். இப்போ சொல்கிறாங்களே பெண் பிள்ளைகள் தனியாக போடணும். ஒரு நாள் எங்ககிட்ட அதிகாரம் வரும்போது ஆண் பிள்ளைகள் பத்திரமா போயிட்டு வா, குனிஞ்சதில் நிமிராத, யாரையும் ஏற்று பார்க்காதேன்னு சொல்கிற காலம் வரும். அப்போ ஒழுங்காக போவான். பேருந்தில் போகும்போது கிண்டல் பண்ணுறது, திரையரங்கில் கேலி பண்ணுறது, வணிக வளாகத்தில் இடிக்கிறதுல எங்கேயும் எங்கேயும் உன்னை 2 கண் பிக் பாஸ் மாதிரி பார்த்துட்டே இருக்கும். ஓட முடியாது, ஒழிய முடியாது. அங்கே சிசிடிவி கேமரா இருக்கும், தொலைச்சி போடுவேன், நீ தொடு பார்ப்போம். அதுலாம் இங்கே ரொம்ப கஷ்டம். இதுக்கு தான் இந்த தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை வேணுங்கிறது. நீ எல்லாத்தையும் கேடுகட்ட அந்த ஓட்டில் போய் வச்சிடுற. நீ அவன் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான், இவன் கோச்சுப்பான். அதுலேயும் மம்தா அம்மா மேலே பெரிய மரியாதை வச்சிருக்க பிள்ளைகள் நாங்கள்.
இந்த ரெண்டு செயலில் எலக்ட்ரல் பாண்டில் பிஜேபிக்கு அப்புறம் அதிகம் காசு வாங்கினது அம்மா. இந்த செயலில் அம்மா வந்து எந்த நடவடிக்கையில் அவங்க கையில் தான் காவல்துறை இருக்குது. சிபிஐ விசாரணையெல்லாம் அது மாதிரி ஒரு கேவலம் ஒன்றும் கிடையாது. அதை சிபிஐக்கு மாத்திரம்னா எங்களை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். ஏமாத்துறீங்க, ஏன் மாத்திரம், அதாங்க அதான் அர்த்தம். இங்கே நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க சிபிசிடிக்கு மாற்றணும். அது யார்கிட்ட இருக்குது? அதுவும் இவர்கிட்ட தான் இருக்குது. காவல்துறை யார்கிட்ட இருக்குது? அதுவும் அவர்கிட்ட தான் இருக்குது. என்ன வேணும்? தோசை, இட்லி, இட்லி வேணும், தோசை. மாவு ஒரே மாவு தான், மாஸ்டர் அதே மாஸ்டர் தான். இந்த மாவை வச்சு இதுக்கு முட்டை இப்படி வட்டமாக இருக்கும், அது கொஞ்சம் தோசை அப்படி பரவலாக இருக்கும். அதுதான் போலீஸு சிபிசிஐடி மாத்துறது. இது எத்தனை காலம் இந்த பிள்ளையிலிருந்து பார்க்குறோம் நாங்கள்.
யாரெல்லாம் விசாரிக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
நேர்மையான ஒரு தலைவன் ஆளும்போது நம்ம காவல்துறையை விசாரிக்கணும். நீ உண்மையை கண்டுபிடிச்சு தரணும்னு ஒரே வார்த்தை ஒரு மணி நேரத்தில் கொண்டு வருவான். அவ்வளவு திறமையான காவல்துறை நம்மகிட்ட இருக்கு. இல்லாமல் இருக்கா? செய்யறோம்னு நோக்கம் இல்லை, காலம் கடத்தணும். இப்போ பாருங்க, இதை ஆற போடுவீங்க. நீங்கள் வேற ஒரு பிரச்சனை வந்தோடனே கல்கத்தாவா, அங்கே மருத்துவக் கல்லூரி மாணவியா, அது யாரு அப்படின்னு கேட்டு கடந்து போவீங்க. அப்படிதான் ஒவ்வொரு சம்பவம். ஒரு கோடு, இது சின்ன கோடாக்கு பெரிய ஒரு கோடு, இது ஒரு பிரச்சனை, இதை விட பெரிய பிரச்சனை, மறந்துட்டு போயிருவீங்க.
இந்த கொல்கத்தா பாலியல் வழக்கை வந்து பாஜக தான் வெளியே கொண்டு வந்தோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, அதுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நீங்கள் இப்போ அதுக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுத்து தண்டிச்சு விடுங்க. அப்போ சொல்லுங்க. வெளியில தெரியாது, இல்லைன்னா வெளியில தெரியாது.
இல்ல, மல்யுத்த வீராங்கனைகள் வந்து ஒரு வருட காலமா இது பண்றாங்க, ஆனா அமைதி காக்குறாங்க இது வரைக்கும் பாஜக.
அதை நீ அவர்கிட்ட கேளு, யாருக்கு சொன்னாரோ அது ஒரு கேவலம். தேசத்தின் மகளே வா விருது வென்று வந்தான். அப்போ இப்போ அந்த தங்கச்சிக்கு நடந்த கொடுமையெல்லாம் பாருங்க. அவங்க அனுப்பாதனால அதில் 10 கிலோ எடையை குறைச்சி அதில் போய் அவள் நின்று அப்படி இருந்து 100 கிராமில் தோக்கடிச்சு அனுப்பப்படுறான். அவளுக்கு அவமானம், அவள் கண்ணீர் வடிக்கணுமா? நம்ம வெக்கி தலை குனிஞ்சு கண்ணீர் வடிக்கணும். நீ இது ஒரு நாடுன்னு வச்சுக்கிற 2 வெண்கல பதக்கத்துக்கு பல்லளிச்சு வந்து நின்றுட்டு இருக்கான்னு. அவன் 1வது இடத்துல இருக்கான், 40க்கும் மேற்பட்ட தங்க பதக்கங்களை வென்ற அமெரிக்கா. நீ வெண்கல பதக்கத்தை வென்று என்ன உங்கள் நாடு இப்படி போயிடுச்சு, 71வது இடத்துல இருக்க. அப்போ நம்ம அண்ணா ஐயா ரஜினிகாந்த் வசனத்தை தான் சொல்ல வேண்டியது. 1 பெருசா 2 பெருசா? இப்போ 1 பெருசா 71 பெருசா? 71 தான் பெருசா, அப்போ நாங்கள் தான் பெருசு அப்படின்னு நம்ம பெருமை பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். வேற என்ன செய்தி?